Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம். இந்த பொருள் வீட்டில் இருந்தால் பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தீரும். அது என்ன பொருள் அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மறக்காமல் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகதகன் மின்னும் தங்க ஆந்தை வந்து ஃபென்சியில் lucky owl அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த lucky owl நம்ம வீட்டில் வச்சோம்னா நம்மளுக்கு என்னென்ன அற்புதங்கள் நடக்கும்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ஆந்தனாவே அது வந்து சகுனம் சரியில்லாதது, அதை பார்க்கக்கூடாது, வீட்டு மேலே உட்காரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அந்த காலத்தில் ஆந்தையெல்லாம் வந்து கழுகை விட பெரிய பெரிய சைஸில் இருக்குமா, அது யாரை வேணால் அட்டாக் பண்ணுமா. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் எல்லாரும் வந்து ஆந்தை வீட்டு மேலே உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். இப்போ நிறைய பறவைகள் இருக்கும்போது ஃபென்சியில் ஏன் ஆந்தையை மட்டும் லக்கி அவுல்னு சூஸ் பண்ணாங்க, எதுக்கு ஆந்தையை வந்து சூஸ் பண்ணாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது ஆந்தையை பற்றி. இப்போது இந்த ஆந்தை பார்த்திங்கன்னா இது ஒரு நாக்டர்னல் பேர்டு அப்படின்னா இது இரவில் மட்டும் வந்து விழித்து இருக்கும், பகலெல்லாம் வந்து தூங்கும். இது தனிமை தான் இருக்கும் எப்பயுமே. மற்ற பறவைகள் போல் கூட்டம் கூட்டமாலாம் இருக்காது. நீங்கள் ஆந்தையை வந்து தனியாக தான் பார்க்க முடியும். அது இரவுல தான் வந்து அது விழித்திருக்கும். இது அதோடைய இரையை வந்து ரொம்ப சாமர்த்தியமாக வந்து பிடிக்கும் அப்படின்றாங்க. அதோடைய இரைக்கு தெரியவே தெரியாதான் இது வந்து அட்டாக் பண்ண போகுது அப்படின்ட்டு. நிலத்துக்கு அடியில் ஒரு எலி போனால் கூட இதுக்கு தெரிஞ்சிடுமா. இதுக்கு வந்து 360 டிகிரிஸ் வந்து இது தலையை திருப்ப முடியுமா. இது வந்து வேர்ட்டிக்கல் பொசிஷன்லையும் இதால் பறக்க முடியுமா. இப்போ ஒரு கழுகு வந்து கீழே இருக்கிற இறைய வந்து பிடிக்க வரணும்னா செங்குத்தாக கீழே வந்து கொஞ்சம் தூரத்துக்கு மேலே தான் வந்து பிடிக்கும். ஆனால் ஆந்தை வந்து அது அதனுடைய எதிரிகள் தாக்க வரும்போது அதால் வேர்ட்டிக்கலாக வந்து பறந்து எதிரிக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா. நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ரொம்ப வந்து சாமர்த்தியமாக அதனுடைய இரையை வந்து பிடிச்சிடுமா. இது செய்கிறது வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றாங்க. இது ஈகிள் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணும், ஆனால் ஸ்மார்ட்டாக அது பண்ணாது. இந்த owl வந்து ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுனால இந்த பறவை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்டெல்த்தியாக திருட்டுத்தனமாக அந்த எதிரிக்கே தெரியாமல் அந்த இரையை வந்து இது பிடிச்சிடுமா. ரொம்ப எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே இதுக்கு தெரிஞ்சிடுமா. இது வந்து ரொம்ப தனிமையில் தான் இருக்கும், எப்பயுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பூரி ஜெகநாதருடைய கண்கள் போலவே இதனுடைய கண்களும் இருக்குதான். கடவுள் லக்ஷ்மி தேவிக்கு வாகனமாகவும் இந்த ஆந்தை வந்து பெங்காலிஸ் வந்து கும்பிட்றாங்க. அந்த மாதிரி படம் வச்சு ஆந்தைக்கு வந்து நிறைய நிறைய வந்து நற்குணங்கள் எல்லாமே உண்டு. இப்போ வீட்டில் வந்து யாராவது குழந்தைங்க சரியாக படிக்கலை அப்படின்னா அவங்க டேபிளில் இந்த ஆந்தை பொம்மையை நீங்கள் வைக்கலாம். இது வந்து symbol of wisdom, health, prosperity எல்லாமே சொல்கிறாங்க.
அதனால் இந்த ஆந்தை இருக்கிற இடத்துல வந்து குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி எதுவுமே இருக்காது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா இருக்கும், அந்த வீட்டில் செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. அதனால தான் இந்த கோல்டு கலர் வந்து அவங்க மேலே வந்து கொடுத்துருக்காங்க. இது அமேசானில் தான் நான் வாங்கினேன். இது வந்து மெட்டல் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது 153 ருபீஸ் ஆகுது. இப்போ ஒரு ஆஃபீஸில் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய வரவு செலவு நோட்டு மேலே பேப்பர் வெயிட்டாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மற்ற அக்கௌண்ட்ஸ் நோட் மேலே எல்லாமும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுற டேபிளில் இதை வச்சிங்கன்னா உங்கள் பார்வையிலே பட்டுக்கிட்டே இருந்தால் அந்த இடம் வந்து ரொம்ப ஒரு அறிவுபூர்வமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்கும் அப்படின்றது வந்து ஃபென்சியினுடைய இது கருத்துகள் எல்லாமே. இந்த ஆந்தை வந்து நாக்டர்னல் பேர்ட், ரொம்ப தனிமையிலே இருந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம எப்பயுமே வந்து ஒரு சிந்தனையில் நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே புலப்படுமா. கூட்டாக சேர்ந்து செய்யும்போது ஒருத்தருடைய டெசிஷனோ சஜஷனோ எல்லாமே நம்ம எடுத்துக்க வேண்டி வரும். நம்ம தனிமையில் சிந்திக்கும் போது தான் நம்மளுக்கு நல்லது எது கெட்டது எது எல்லாமே புலப்படும். அதனால் it's a symbol of wisdom அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்க வீட்டில் நல்லா படிக்கலை, இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த ஆந்த பொம்மையை நீங்கள் வாங்கி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.